சாத்தானுக்கு தெரிஞ்சிருந்தன்னா அவன் கை வச்சிருப்பானா? இல்ல. என்ன அதுன்னு அர்த்தம்? தேவ பிள்ளையே, சாத்தான் தெரியாம உன் வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கிறான். நீ இருக்கிறது சாம்பல்ல ஒரு ஓட்டு எடுத்து இது மட்டும் தான் உனக்கு தெரியுது. ஆனா இதுக்கு பின்னாக ஒருவர் இருக்கிறார். 42வது அதிகாரத்துல இந்த சாத்தான் ஒருத்தனை பாத்தீங்களா? இல்ல. ஏன்னா அப்பதான் மேட்ரு அவனுக்கு தெரியுது. தெரிஞ்ச அந்த எல்லை பக்கம் இருக்க மாட்டான். தெரியாததுனாலதான் உனக்கு தொல்லை தந்துட்டே இருக்கிறான். ஒரு நாள் அது தெரிய வரும். நீ யார் என்பது தெரிய வரும். உன் தேவன் யார் என்பது தெரிய வரும். என்னை அரவணைத்து நம்புறவங்க வலது கையை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து சொல்லுங்க, இன்னும் துதிப்பே. ஜீசஸ். ஆமென்.